Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷல் கெஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். ஒரு பையன் டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்திருக்காரு பயாலஜி குரூப்பில். நீயா நானாவில் வந்து பேசினாங்க. அவங்க குடும்ப குடும்ப பின்னணி இதெல்லாம் பற்றி கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாகவும், எப்படி அந்த சூழ்நிலையிலேருந்து இந்த பையன் இவ்வளோ மார்க் எடுத்தார் அப்படிங்கிற ஆச்சரியமும் இருந்துச்சு. நம்ம அந்த ஷோவோட தொடர்ச்சியாக தான் உங்கள்கிட்ட பேச போகிறோம்.
எவ்வளோ மார்க் நீங்கள்?
Five ninety three.
Five ninety three out of six hundred.
எனக்கு இந்த கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் தனியாக ரூமில் போய் லைட்டு போட்டுக்கின்னு நீ படுத்துவாமா அப்படின்னு சொல்லிட்டு படிப்பான். அவன் ஆடு ஓட்டிகிட்டு போவான், என் கூடயும் வருவான், மரத்தடியில் உட்காந்து படிப்பான்.
ஓ ஓ
நல்லா படிப்பான் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
முரளிதரன் இருக்காரு, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் ஆனீங்க பயாலஜியில்.
ஆமாம் சார்.
என்ன ஸ்கூல், எந்த ஸ்கூல் நீங்கள்?
Government model school Panruti.
பண்ருட்டிலையா? Government model ஸ்கூல்னா இப்போ வந்து நல்லா படிக்கிற பசங்களுக்குன்னு ஒரு ஸ்கூலா?
இல்லை இல்லை சார், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே அங்கே இருக்கு.
ஆ ஆ நீங்கள் எப்படி அதில் உள்ள போய் செலக்ட் ஆனீங்க?
சிக்ஸ்த்துலேயே ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து டென்த் வரைக்கும் படித்தேன். டென்த்தில் வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு நமக்கு சீட் கிடைக்கும் அங்கே. அங்கே நான் ஃபோர் ஃபார்ட்டி எடுத்திருந்தேன் டென்த்தில். அதனால் எனக்கு கிடச்சிருச்சு. அப்புறம் நான் லெவன்த் டுவெல்த் அங்கேயே தான் படித்தேன்.
எத்தனையில் சென்டம் இதில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுல நீங்கள்?
Physics, chemistry, maths centum sir. பயாலஜியில் ninety nine,
ஓ, நைன்டி நைன்,
தமிழில் நைன்ட்டி எயிட், இங்கிலீஷில் ninety six. Five eighty plus எதிர்பார்த்தேன் சார்.
ஃபைவ் எயிட்டி ப்ளஸ் தான்.
அதுதான் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஏன்? ஆ
இந்த மார்க் எடுத்துட்டுனா நீங்கள் ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். சரி எடுத்துடுறா, வாங்கி கொடுத்துட்றா, நீ கேட்குறதா படிக்க வச்சிருவான்.
ஓ, ஃபைவ் எயிட்டி.
அது மட்டும் தான் அவன் ஏன் பண்ணான்.
ம் ஃபைவ் எயிட்டி எடுத்தால் ஃபோன் கேட்டிருந்தீங்களா?
அது இப்போ இந்த அளவுக்கு எடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஆ
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபோன், அதுக்கு முன்னாடி ஃபோன் யூஸ் பண்ணதில்லை.
ஃபோனை
ஃபோனு கொடுக்கல, டிவிலாம்
ஆ
இது யூஸ்
எதுவுமே கிடையாது சார்.
டிவியும் கிடையாது.
ஆ
டி
தங்கி ப ஸ்கூல் வந்து அங்கே தங்கி படிச்சிங்களா எப்படி?
இல்லை, வீட்டுக்கு வந்து தான் சார்.
வீட்டு வந்து நான் மாடல் ஸ்கூல்லாம் அங்கே ஹாஸ்டல் இருக்காதா?
ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும்
ஆ,
கேர்ள்ஸுக்கு மட்டும்தான்.
ஹாஸ்டல் சார்.
கேர்ள்ஸ் மட்டும். ஓ, டெய்லி வந்துட்டு எவ்வளோ தூரம் வீட்டிலேருந்து ஸ்கூலு?
எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்கும் சார்.
பஸ்ஸில் போயிட்டு வருவீங்களா?
பஸ்ஸில் தான் சார்.
ஓ, ஃபோன் வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா அம்மா?
இல்லை சார், அப்பாவோட ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு இப்போ அவர் ஃபோன் வீணாக போயிடுச்சு, வச்சிடல.
அவர் இல்லாத உட்காந்துருக்காரு.
ஏ, மார்க் எடுத்துட்டு உங்கள் அப்பா உங்கள்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டாரா? ஃபோன் வாங்கி கொடுக்க முடியலையோ பெருசாக?
கொடுத்துட்டு அவரு ஃபோன் இல்லாத இருக்கிறாரு இப்போ.
ஆ,
இப்போ அவர் ஃபோன் இல்லாத இன்னைக்கு ஃபோன் வச்சிடல.
நீங்கள் சொல்லுங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
அவன் சின்ன புள்ளைலேருந்தே நல்லா படிப்பான் சார். அவன் எலிமெண்ட் ஃபஸ்ட்டு பனங்கட்டுற பள்ளிக்கூடத்தில் தான் அஞ்சாவது வரைக்கும் படிக்க வச்சோம். ஆனால் ஒரு ஃபீஸே வாங்கலை. கண்ணன் ஸ்கூல் காடாமொழியில் தான் படிக்க வச்சோம். அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஃபீஸே வாங்கலை, அஞ்சாவது வரைக்கும் ஃபீஸே வாங்கலை. அந்தளவுக்கு அப்பலேருந்தே சின்ன பிள்ளைலேருந்தே படிப்பான். அதனால ஒரு நம்பிக்கை, இவன் படித்து நல்லா இடத்துக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி நாங்களும் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்போம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு? உங்கள் குடும்பத்தில் வேற யார், எத்தனை பேர் மொத்தமா?
யாரும் இல்லைங்க சார். மாமியா மாமனா கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, அம்மா அப்பா கிடையாது. நாங்களே தான் இந்த மூணு பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வளர்த்தோம் சார். பத்து
ஏன் எல்லாம் என்னாச்சு எல்லாருமே என்ன?
அவரு என் கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் மாமியார் செத்துட்டாங்க.
ம்
கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு மாமனார் செத்துட்டாரு.
ம்
இந்த புள்ளையோல நாங்கள் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தோம். எங்களுக்கு யாரோடைய சப்போர்ட்டும் கிடையாது. அவர் ஒண்டி தான்.
ம்
அவர் சம்பாரிச்சு அவங்க அக்கா தங்கச்சி மூணு பேரையும் அவர் தான் கட்டி கொடுத்தாரு.
ம்.
இப்போ இந்த பிள்ளைங்களுக்கும் அவர் தான் கஷ்டப்படுறாரு.
என்ன வேலை பார்க்குறாரு?
அதான் அதான் கொட்டை தான் சார் தூக்குறாரு. முந்திரி கொட்டை மூட்டை தூக்குற கம்பெனியில் வேலை செய்கிறாரு சார். நான் பயிர் தான் பொறுக்கிட்டு இருந்தேன். கிரேடு பிரிப்போம், ரகம் பிரிக்கிற வேலை.
ஓ,
இப்போ உடம்பு சரியில்லாத கை.
பண்ருட்டிங்கிறத முந்திரி வந்து முந்திரி அவர் முந்திரி மூட்டையில ஏற்று லோடு ஏற்றுற மாதிரியா?
ஆமாம் ஆமாம், லோடு ஏற்றணும், மேலே தூக்கி போட்டு வேய்க்கணும். கொட்டை வேய்க்கிற இடத்துல லோடு வருது இல்லை கண்டெய்னரில், அந்த லோடு இறக்குவாருங்க.
ஆமா ஆமா. ஆனா கா ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து தூக்குற வேலை தான்.
ரெண்டு வருஷம் இல்லை, ஏழு வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சார்.
காலையில் காலையில் ஆறு மணிக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு தான் இப்பயும் வருவேன்.
ஏழாயிரத்துக்கு
ம்.
காலையில் ஆறு மணிக்கு உள்ளே போடுவேன், நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்.
ஆ. எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு? எவ்வளோ சம்பளம் இருக்கும் அந்த டைம்ல?
நம்ம காலையில் போனோம்னா நூற்றம்பது ரூபா நம்மளுக்கு பேட்டா தருவாங்க.
ஆ, நூற்றம்பது ரூபா ப்ளஸ் பேட்டா.
ஆ,
ஓ. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க மொத்தமா?
எனக்கு பசங்க ரெண்டு, பொண்ணு ஒன்று,
ஆ, பொண்ணு ஒன்று. இவர் எத்தனாவது?
இவர் மூணாவது பையன்.
மூணாவது பையனா? இவர் மார்க் என்ன? உங்க உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் சொன்னீங்களா உங்க பையனோட மார்க்கு?
கம்பெனி ஃபுல்லாக ப பரவாயில்லன்னு சொல்லுவாங்க சார்.
கம்பெனிலே எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கி
ஆ
மேனேஜரு எல்லாருமே.
கொடுத்தாரு.
ஆ.
எனக்கு எனக்கு அது சொன்னாங்க.
அங்கேயே அட்வான்ஸ் வாங்கி, அங்கேயே நாலாயிரம் கடன் வாங்கி அங்கேயே கொண்டாடினார்.
ஸ்கூலில் வந்து அவங்க மிஸ் ஃபோன் பண்ணாங்க.
ஏ நாலாயிரம் ரூபா
கடன் வாங்கி அந்த சந்தோஷத்தை அந்த மக்கள் கூட கொண்டாடிட்டு வந்தார்.
என்ன சொன்னாங்க? எவ்வளவு பெருமையா இருந்துச்சு அவர் அப்பாவா நாம புள்ள அப்படின்னு?
எனக்கு சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை சார், அவ்வளோ பெருமையாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா நான் கஷ்டப்பட்டதுக்கு பலன் அவ்வளோதான்.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து கடலூர்
அவனை நான்லாம் இது மாதிரி ஸ்கூலுக்கு விட மாட்டேன் சார்.
ஆ, ஸ்கூல்ல விட மாட்டீங்களா?
டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு வரானா.
ஸ்கூலில் விட மாட்டோம்.
ஆ.
அவனா காலைல ஏந்தி காலைல கிளம்பி அவனா டூ வீலர் பிடிச்சி காடாமலூர் போடுவான்.
ஆ.
காடாமலூர்லேருந்து அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு அங்கேருந்து ஒரு பஸ்ஸு இருக்கும். இல்லை பஸ்ஸு இல்லை டூ வீலர் தான். அந்த டூ வீலரில் ஸ்கூலுக்கு போயிடுவான். அங்கேருந்து திரும்ப சாயங்காலம் நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டாங்கன்னா அதேமாதிரி ட்ரிப் பண்ணி திரும்ப வீட்டுக்கு வந்துடுவான்.
டூ வீலர்னா
ரோட்டில் வழியில் வழி போக்கு இருக்கும்.
ஓ, எப்படி டெய்லி காலைல எப்படி?
டெய்லி அந்த
ஆ.
எங்கள் ஊர்லேருந்து காலையில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ் இருக்காது.
ஆறாவதுலேருந்து அவன் டுவெல்த் வரைக்குமே
அது உங்க ஊர்ல இருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போறது ஒரு டிஸ்டன்ஸ் போகணுமா?
அது பஸ் பாருக்கு பத்து ரூபா கேட்பான், அது கூட கொடுக்க மாட்டான்.
Three kilometres காடாம்பூர்.
ஓ, த்ரீ கிலோமீட்டர். ஓ.
காடாமலூர் போவான்.
அதுக்கு வந்து காலையில் நமக்கு ஆறு மணிக்கு தான் பஸ் இருக்குது.
ம்.
அதை விட்டால் ஒம்பது மணிக்கா பஸ் இருக்குது.
நீங்க ஆறு மணி பஸ்ஸை பிடிக்கணுமா டெய்லி?
ஆ ஆறு மணி பிடிச்சி போகணும்.
அப்போ தான் ஸ்பெஷல்
ஆ.
இல்லைன்னா அப்புறம் நம்ம லிஃப்ட் அடித்து போகிற மாதிரி இருக்கும்.
கிளாஸ் போடுவான். டீச்சருங்களும் எல்லாம் நல்ல டீச்சருங்க சார்.
கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே தான் படிச்ச ஃபுல்.
ஆமாம், நல்லா கோச்சிங் பண்ணாங்க. காலையில் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்க, சாயங்காலம் அதேமாரி ஸ்பெஷல் கிளாஸ் தான்.
ம். ம்.
திரும்பி டவுட்டுனாலும் மிஸ்ஸுங்க ஃபோன் பண்ணி கேட்பான், இதை பயிரா முரளி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரின்சிபல் டீச்சர் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. மாடல் ஸ்கூலில் பரவாயில்ல இந்த அளவுக்கு மார்க் எடுத்துறா அப்படின்னு சொல்லி அவங்களும் நல்லா சந்தோஷப்பட்டு ஒரு டீச்சர் வந்து கட்டி பிடிச்சி நூறுரூவா காசே கொடுத்தாங்க இவனுக்கு, சாக்லேட் வாங்கி சாப்பிட்றான்னு.
மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க சார். மிஸ் ஃபோன் பண்ணி ரிசல்ட் வந்தோடனே முரளி பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு முரளி தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு அப்படின்னாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம மாவட்டத்துக்கே முரளி தான் ஃபஸ்ட்டுனாங்க. மாடர்ன் ஸ்கூலுக்கே நம்ம மாநிலத்துக்கு அவன் தான் ஃபஸ்ட்டு.
நம்ம தமிழ்நாட்டிலே, ஆமாம், நம்ம தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட்டுன்னு எங்களுக்கு நம்பவே முடியல சார், இப்படி சொல்கிறாங்களே.
அதை நான் என் தம்பிகிட்ட ஃபோன் பண்ணியிருக்கேன் சொல்லும் போது அவனுக்கு நம்ப மாட்றான்.
என்ன எங்க இருந்து ரிசல்ட் வரும்போது எங்க இருந்தீங்க? எப்படி தெரியும்?
ஆ, வீட்டில் இருந்தான்.
நான் வீட்டில் தான் சார் இருந்தேன்.
வீட்டில்.
அப்பா வேலைக்கு போயிட்டார்.
ஆ
அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் அப்பா அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம் நம்ம அப்படின்ட்டு அவர் ஸ்கூலுக்கு போயிட்டார். ஸ்கூலுக்கு போனதும் அங்கே சொல்கிறது தான் மிஸ்.
அவங்க மிஸ்ஸுங்க சொல்ல சொல்ல அவங்க போயிட்டாங்க அங்கே.
ஆ இப்போ வந்து மாடல் தமிழ்நாட்டில் இருக்க மாடல் ஸ்கூல்லேயே நீங்கள் தான் ஃபஸ்ட்டா?
எஸ்
கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்.
ஃபஸ்ட்
உங்களோட ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உதவியாவோ இல்லை சப்போர்ட்டாவோ, அதாவது நோட்ஸ் வாங்கி கொடுக்குறது இது இது மட்டும் இல்லாமல் வேற எந்த வகையிலாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க? ஏன்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள்னாலே ஒரு சின்னதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, நிறைய சம்பாதிக்க நிறைய சம்பளம் வாங்குறாங்க, வேலை செய்யறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான சின்ன பேச்சு அங்கங்கே அடிபடுது.
அப்படிலாம் இல்லை சார். ஃப்ரீ பீரியட் கிடைச்சா கூட எங்களுக்காக வந்துடுவாங்க சார்.
ஓ,
அவங்க டைம் கூட வேஸ்ட் பண்ணிவிட்டு எங்களுக்காக வந்து நாங்கள் படிக்கணுன்றதுக்காக எங்களுக்கு வந்து நடத்தி போடுவாங்க சார்.
ஸ்பெஷலாக உங்களை தனியாக ஒரு ஒரு எல்லாரும் தனித்தனியாக பார்த்து
எஸ், எல்லாருக்கும் தனித்தனியாக இப்போ படிக்க முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தனி கோச்சிங் தருவாங்க. இப்போ படிக்கிற பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோச்சிங் தருவாங்க. எல்லாருக்குமே நல்ல கோச்சிங் தான் சார் தருவாங்க.
நிறையா பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க சார் இந்த வருஷம். எல்லாம் ஐநூறுக்கு மேலே தான்.
உங்களோட படிப்பு எப்படி, உங்களோட சீக்ரெட் டிப்ஸ்னா என்ன சொல்லுவீங்க? அதாவது இந்த டைம்ல தான் படிப்பேன், உங்களோட உங்களோட இது என்ன ரொட்டீன் என்ன படிக்கிறத பொறுத்தவரையும்?
எப்பயுமே நான் ஈவினிங் டைமில் வந்த உடனே கொஞ்ச நேரம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கடுத்து தான் சார் படிக்க ஆரம்பிப்பேன். ஒரு செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சுன்னா ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் டைம்லாம் இருந்துச்சுன்னா ஒரு டுவெல் லெவன் அந்த மாதிரி படிச்சுட்டு இருப்பேன் சார்.
அவ்வளோதான்
அவ்வளோதான். காலையில் எழுந்தேன்னா ச சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எழுந்திருப்பேன். அப்போ எழுந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிச்சுட்டு அப்புறம் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவேன் சார்.
ஸ்கூலுக்கு போகிறது தான்.
நான் எதுவும் பண்ணலைங்க சார். எனக்கே உடம்பு சரியில்லாத அவன் தான் சார் ஹெல்ப் பண்ணுவான். நைட்டில் என்னால் சாப்பாடு கூட செய்ய முடியாது சுத்தமாக. இந்த காலும் இந்த கை வராது எனக்கு, அப்படியே கை கால் நடுக்கும். அவன் தான் வந்து ஒரு பக்கம் புஸ்தகத்தை வச்சுக்கினே ஒரு பக்கம் தோசை ஊற்றி கொடுப்பான்.
ஓ,
நைட்டில் சாப்பாடு ரெண்டு தோசை கீசை சாப்பிட்டு, சுகர் இருக்குது சார் எனக்கு, அதனால் அப்புறம் சுகர் வேறு இருக்குது.
சுகர் இருக்குதா? உங்க குடும்பத்துக்கு என்ன மா என்ன மாதிரி அவர் படிச்சு வந்தா உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
நல்ல இடத்துக்கு போகணும் சார். அவன் நம்ம குடும்பத்துலேருந்து இன்ன வரைக்கும் படித்து ஒருத்தவங்க கூட வேலைக்கு போகல. அவன்லாம் ஆவரேஜாக தான் படிப்பான். சரி ஏதோ டிகிரிக்காவது படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் பாப்பாவும் கஷ்டத்தோட கொடுமையை வச்சு இன்னும் நம்ம மூணு பிள்ளைங்கள சமாளிக்க முடியாதுன்னு கட்டி கொடுத்துட்டோம். அப்புறம் நீ தான் படிக்கிற, நீ படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் தான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். இதுலேருந்து இந்த கஷ்டத்துலேருந்து அப்போ தான் அப்பாவை எட்ட இட்டாரலாம். காலத்துக்கும் அவர் கஷ்டமே பட்டுட்டு இருக்கார் சார்.
என்ன வைராக்கியம் இருக்கும் உங்களுக்கு? எவ்வளோ மார்க் எடுத்துடணும் அப்படிலாம் ஒரு ஐடியா இருந்துச்சு உங்களுக்கு?
ஃபைவ் எயிட்டி ப்ளஸ் எப்படியா எடுத்துடணும். அப்போ தான் இப்போ வந்து படி நான் ப செவன்த்தெல்லாம் நல்லா படிக்கலைனா கூட எங்கள் சாருங்களாம் என் மேலே நம்பிக்கை பேரண்ட்ஸ் மீட்டிங் வர பார்த்துலாம் நான் கம்மி மார்க் எடுத்திருந்தா கூட இவன் இவன் தான் ஃபஸ்ட்டு, இவன் நல்லா படிப்பான், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது ரிலேட்டிவ்ஸ் யாராவது எப்படி படிப்பான் அப்படின்னு கேட்டாலும் இவன் நல்லா படிப்பான், ஃபஸ்ட்டு தான் வருவான் அப்படின்னு சொல்லுவார். இப்போ யாராவது மார்க் கேட்க பார்த்து அப்பா கிட்ட கேட்பாங்க. நான் கம்மி மார்க் சொன்னால் அப்போ படிப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்ன மார்க் இது அப்படின்ட்டு அப்பாவை கேட்டால் அப்போ அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்கணும் சார். அதனால தான் சரி எப்படியா நம்ம நல்ல மார்க் எடுக்கணும்.
ஓ, நீ வந்து நீட் எழுதிருக்கீங்களா அப்படின்னா?
இப்போ எழுதியிருக்கேன் சார். கோச்சிங் எதுக்கும் போகல, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு.
ஓ, உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கா நீட்ல மா ஒரு மா ஓரளவு நல்ல மார்க் எடுத்துட முடியும்னு?
இல்லை சார், ப படிக்கவே இல்லை. இப்போ இந்த தடவை படித்து போகணுன்னு பார்க்கணும் சார்.
ஒரு நாள் தாங்க.
இப்போ ஒரு வருஷம் பிரேக் எடுக்கிற ஐடியாவில் இருக்கீங்களா?
Yes sir.
அது யாராச்சும் உதவி பண்ண ரெடியா இருக்காங்களா, இல்லை என்ன பிளான் அது?
யாரும் நம்ம குடும்பத்தில் யாரும் பண்ணுறதுக்கு இல்லைங்க சார்.
அதெல்லாம் இல்லையா, நான் ஒரு அகாடமி கேட்டேன், அகாடமியில் கேட்டால் ஃபைவ் லேக்ஸ் ஆகுமா.
ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஆகும்.
விசாரிச்சிங்களா?
ஆ போய் கேட்டுட்டு வந்து அதோட அப்படியே தூக்கமே இல்லைங்க சார். நம்ம பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டு மார்க் எடுத்துறான், அவனை படிக்க முடியலையேன்னு என்ன சொல்லுவாங்க, இனிமேல் பிச்சை எடுத்து கூட படிக்கணும்னு சொல்லு, படிக்க வைக்கணும்னுவாங்க. அவனை படிக்க வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு அதே ஒரு
இதெல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று தெரியுமா? இதெல்லாம் கொஞ்ச நாளாக தான். இன்னொரு பத்து வருஷமோ ஆறு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரையும், ரெண்டாயிரத்தி ப
அதையும் சொல்கிறேங்க, இவனை படித்து நீ ஒரு இடத்துக்கு போய் நீ ரெண்டு பிள்ளைங்களை நம்ம படுற கஷ்டத்தில் யாராவது படுவாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நீ உதவி பண்ணணும்டா அப்படின்னு.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரையும் இவர் எடுத்த மார்க்குக்கு அவர் எதுவுமே பண்ண முடியல, எந்த என்ட்ரன்ஸ் எழுத முடியல, எந்த கோச்சிங் போக முடியல. நேராக மார்க் ஷீட்டை கொடுத்தீங்கன்னா அவருக்கு இவர் எடுத்த மார்க்கு எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ் ஸ்டான்லிலே அவருக்கு டாக்டர் சீட் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் கொண்டு வந்த புது சட்டத்தினால வந்து ஒரு வருஷம் பிரேக் எடுக்கிற நிலைமையில தான் இருக்கு. உங்க அஞ்சு லட்சம் கேட்குறாங்கன்னா இப்போ என்ன பிளான் இப்போ உங்களுக்கு?
நம்மளால சம்மதிக்க முடியாது. அது முடிச்சு வரதுக்கு இருபது லட்சம் ஆகுமா ஐயா. டாக்டர் ஆனாலும் சீட்டு தான் ஃப்ரீ, நம்ம செலவுலாம் நம்ம செலவு தான் அப்படின்றாங்க.
ஆ ஆ ம் ம்
அதனால் நம்மள நம்ம ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கி அதை ஹாஸ்டல் ஃபீஸே இருபதாயிரமா.
ம் கவர்மெண்ட் சீட்லேயே அவ்வளவு வருதுங்கிறாங்களா?
அதனால் சமாளி ஆ
இல்லை அந்த பையன் ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்க போறாங்கிறாப்லையே.
அதான் கோச்சிங் சென்டருக்கு சேர்க்கணுன்னாலே காசு இல்லையே, நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறது, எப்படி போய் சேர்றதுன்னு நமக்கு யாரும் வழிகாட்டுறதுக்கும் யாரும் கிடையாது.
கோச்சிங் சென்டரில் சேர்க்கறதுக்கு
இல்லை யாராச்சும் வந்திருப்பாங்கல்ல, ஒரு டீச்சர்ஸ் யாராச்சும் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியா இல்லையா? இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க.
இங்கே வந்துட்டு போனதுக்கு போகிற அந்த ஒரு அகாடமிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அதுக்கு போகிற அவங்களும் திருப்பி ஃபோன் பண்ணல. என்ன படிக்க போகிறா தம்பின்னு கேட்டாங்க.
ம்
நான் நீட்டு படிக்க போகிறேன்னு சொன்னேன்.
ம் உங்களுக்கு விருப்பம் வந்து மருத்துவர் ஆகணும் அப்படிதான் உங்களோட டாக்டர் தான் உங்களுக்கு கனவு.
அப்புறம் நீங்களாம் எத்தனை பேருன்னு கேட்டாங்க. அவ்வளோ
நான் நிறைய நாட்டுக்கு போவேன்.
கொஞ்ச நாள் இந்த நீட்டு கிளாஸ் போயிட்டு வந்து என்கிட்ட தான் சார் சொன்னான், ஒரு வருஷம் படித்தோம்னா நானே எடுத்துருவோம்மா, அந்த மார்க்கே எடுத்துருவேன். இந்த கவர்மெண்ட்லேயே நடத்துனதுக்கு பத்து நாள் போனான்ல அவனவே, அப்போ போய் வந்து இதான் சொன்னான் என்கிட்ட.
ம்
நம்ம ஒரு வருஷம் ப பிரேக் பண்ணி படித்தாலும் நான் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னான்.
அதுக்கு அதுக்கு இது உங்களுக்கு நீங்கள் டுவெல்த் வரையும் படித்த புத்தகங்கள் வந்து பயன்படலையா நீட்டில் பா அந்த பரீட்சை எழுதுறதுக்கு?
அது வேற புக்கு.
இதுலேருந்தே கொஞ்சம் தான் சார். இது மாடி என்சிஆர்டி புக்லேருந்து தானே அப்படியே கேட்பாங்க.
ஆ இதுவும் என்சிஆர்டில தான் எடுக்கிறாங்க இவங்களும் நிறையா. ஆ நம்ம புத்தகங்களும்.
இதுலேருந்து வரும் சார்.
ம் ஆனால் ஆனால் வேற மாதிரி சுற்றி சுற்றி கேட்குறாங்களோ, அதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது.
ஆமாம் சார். ட்விஸ்டடாக கோச்சிங் சென்டர் எடுத்து படித்தா.
ஆ உங்க குடும்பத்தில் யாரும் டாக்டரு அந்த எதுவுமே?
எந்த ஒரு வேலையும் வாட்ச்மேன் வேலைக்கு கூட எங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் போனதில்லை சார்.
ஆ ஆனா அவங்க குடும்பத்துல ஒரு டாக்டருக்கான எல்லா தகுதியோடயும் ஒருத்தர் இருக்காரு.
இருக்கான். ஆனால் படி அதான் பணம் இருக்கிற இடத்துல படிப்பு இல்லை, ப பணம் இல்லாத நேரத்தில் படிப்பு வருது. இந்த மாதிரி இவன் படிக்கிறான், நமக்கு அந்த வறுமை இல்லை.
உங்க உங்க சொந்த பந்தத்துல எல்லாம் யாரும் உதவி பண்ணலையா? இதை என்ன சொல்றாங்க உங்களுக்கு? நீங்க வந்து யாருமே இல்லைன்னு சொல்றீங்க. யாருமே இல்லைன்னா நீங்க வந்து காதல் திருமண கா ஆ
இருக்காங்க ஐயா, யாரும் ஐடியா கொடுக்கல. தம்பி இதை படிக்கலாம், இதை படிக்கலாம், இதை போகலாம், இதை செய்யலாம், நீ மார்க் எடுத்திருக்க பரவாயில்ல போகலாம், அந்த அளவுக்கு யாரும் ரெஸ்பான்ஸ்லாம் பண்ணல.
ம் அந்த அளவுக்கு கைட் பண்றதுக்கு இல்லை. ஆ
அவங்க கேட்டாங்க, எங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தம்பி மட்டும் கேட்டது, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் தம்பிக்கு அப்படின்னு ஒரு தம்பி கேட்டது.
இல்ல,
அது மட்டும் தான், மற்றவங்களாம் யாரும் இது பண்ணல.
வாயால் சொன்னாங்க. அதான் அவங்க ஏன்னா சைடு யாரும் சொந்தக்காரங்க இல்லைங்க சார். நான் காதல் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால சாவு வாழ்வு கிடையாது, யாருமே வரமாட்டாங்க.
நீங்க காதல் காதல் கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம் சார், யாருமே வரமாட்டாங்க. அம்மா இருந்த வரைக்கும் அம்மா பார்த்தாங்க, அவங்களும் செத்துட்டாங்க, அவங்களையும் நான் தான் எடுத்து போட்டேன். அடுத்து சித்தப்பா அத்தை எல்லாம் இருக்காங்க, ஆனால் யாரும் வரமாட்டாங்க.
ஓ, நீங்க எப்ப காதல் திருமணம் எப்ப காதல் இந்த காதல் எப்ப நடந்துச்சு?
வீட்டிலே தான் கல்யாணம். மாமனார் இங்கெல்லாம் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அவர் வீட்டுல சம்மதம் தான். ம்,
எங்கள் வீட்டில்
உங்க வீட்டுல சம்மதம் கிடையாது. இதனால வந்து சொந்த பந்தங்களை கொஞ்சம் இதா இருக்கா, விலகி இருக்காங்களோ? இவர் மார்க் எடுத்துட்டு வந்திருப்பாங்களே. நீங்க நம்ம கலந்துக்கிட்டு அது மூலமா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைச்சது, அது மூலம் யாராச்சும் உதவி பண்றோம் அப்படி ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு உங்க அந்த ஷோல கலந்துக்கிட்டப்ப நடந்துச்சு ஏதாச்சும்? ஏன்னா அங்க எங்களுக்கு தெரிஞ்ச வரலையும் அங்கேயே சில பேருக்கு வந்து சீட் கிடைச்சது அப்படிலாம் சொன்னாங்க.
அப் அப்படி எதுவும் ஃபவுண்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு எதா என்ன படிக்க போகிறீங்கப்பா அது மட்டும் தான் சார் கேட்டாங்க.
அப்படியே ம்
வேறு எந்த காலும் வரல சார்.
கால் வரல. இப்போ நீங்க வந்து vijay சந்திச்சுட்டு வந்திருக்கீங்களா?
Yes sir.
ஆஹ் எப்படி செலக்ட் பண்ணாங்க உங்களை? vijay வந்து எந்த அது எப்படி நடந்துச்சு? நீங்க vijay வருஷம் வருஷம் அவர் பண்ணிட்டு இருக்காரு, கடந்த ரெண்டு வருஷமா நினைக்கிறேன்.
அது வந்து எங்கள் தொகுதியில் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அந்த தொகுதியில் இருக்கிறவங்க மார்க் என்னோடய மார்க் பார்த்துருக்காங்க சார். அவங்க வந்து பார்த்துட்டு இவ்வளோ மார்க் எடுத்திருக்கானே இவனை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சார் ரெடி பண்ணி அனுப்பிவிட்டாங்க.
ஓகே, அவங்களுமே வந்து ஒரு பண உதவி பண்றாங்க. அந்த மற்ற படிப்புக்கு வந்து செலவு செய்யலையா? அதாவது நீங்க என்ன படிக்க விரும்புறீங்க, அதுக்கு நாங்கள் ஏதாச்சும் இது பண்றோம், இந்த காலேஜில் சேர்க்க ட்ரை பண்றோம், இல்லை ஒரு அகாடமில சேர்க்கிறோம்.
இல்லை சார், இல்லை அதெல்லாம் எதுவும் கேட்கல.
அவங்க என்ன என்னதான் பண்ணாங்க உங்களுக்கு? அப்புறம் அழைச்சிட்டு போய் மேடைக்கு போனீங்க.
ஃபோட்டோ பிடிச்சாங்க.
மேடைக்கு போய் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சார்.
ஆ
அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
பண பண உதவி
ஐயாயிரம் ரூபா வவுச்சர் கொடுத்தாங்க.
ஆ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட் அதில் இருந்துச்சு.
கடலூர்ல கலெக்டர் ஏதாச்சும் சொன்னாரா உங்கள்ட்ட? கலெக்டர் பேசினாரா? கடலூர் கலெக்டர் அழைச்சி பேசியிருப்பார்ல?
சும்மா பாராட்டி பேசிட்டு அவரும் ஒரு சர்டிஃபிகேட்டு தான் கொடுத்தாரு.
ம்
அவங்களும் படிக்கிறதுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணாங்க.
அந்த ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க சார், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து. நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணிட்டீங்களா, எந்த காலேஜ் போட போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
என்ன சொன்னீங்க நீங்க?
நான் நீட் கோச்சிங் போகலான் இருக்கேன் மேம் அப்படின்னு சொன்னேன் சார்.
ம்
அதுக்கடுத்து சரி சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க.
இது இப்போ நீட் கோச்சிங் ஒரு வருஷம் பிரேக் எடுத்து நீட் கோச்சிங் போறது அப்பானால முடியாதுங்கிறாரு, அம்மாவும் அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. நீங்க எப்படி அதை என்ன பண்றதா பிளான் அப்படின்னா
அப்படி அவங்களால முடியலன்னா அக்ரிகல்ச்சர் போகலான் இருக்கேன் சார். சார் அது முடிச்சுட்டு இல்லை டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம் எழுதி பார்க்கலாம்.
என்ன செய்யணும் அப்பா அம்மாவுக்கெல்லாம் உங்களுக்கு ஐடியா? அதாவது நல்லா படிச்சு நீங்க அக்ரி படிக்கிறீங்களோ டாக்டர் படிக்கிறீங்களோ?
டெய்லி வேலைக்கு போவார், கஷ்டப்படுவார், டெய்லி கால் வலிக்குதுன்னு என்கிட்டே சொல்லிட்டு ஒரு மாதிரி இருப்பார். அவர் வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்ல, வீட்டிலே இருக்க மாட்டார் சார். சண்டே கூட வேலைக்கு போயிடுவார்.
அதனால் அவர் வந்து இப்போ நான் வேலைக்கு நான் படித்து வேலைக்கு போயிட்டேன்னா அப்பா வீட்டில் இருக்க வைப்பேன் சார்.
வீட்டில் இருக்கணும். அப்பா வீட்டில் வச்சு அம்மா வேலைக்கு போகிறாங்களா?
அப்பா அம்மா வீட்டில் இருக்கணும். அம்மாவும் இப்போ நாலு வருஷமாக உடம்பு சரியில்லாத கை கால் இதுவாக இருக்கிறதால போகல சார். அதுக்கு முன்னாடி அவங்களும் போயிடுவாங்க சார்.
இல்லை சார், அவர் ஃபீல் பண்ண அவர் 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 விருப்பத்தை சொல்றாரு, நடக்கும் அது. நிறைய இதுக்கு மேலே இந்த மார்க்குக்கு வந்து அவர் ஏதோ ஒரு வகையில வந்து நல்ல இடத்துல தான் போறாரு. டாக்டரா போறதுக்கான நிறைய தடைகள் வந்து உருவாயிடுச்சு. அதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு எல்லாமே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நடக்க மாட்டேது. இல்லைன்னா எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுது, இவர் மார்க்குக்கு வந்து அப்பயே சீட் கிடைச்சிரும், எதுவுமே பேச்சே இருக்காது உங்களுக்கு. வேற என்ன செய்யணும்? அம்மாவுக்கு என்ன செய்யணும்?
வீடு வந்து இப்போ இருக்குது சார். அது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அதுக்கடுத்து கை வைக்கல, எதுவுமே பண்ணல.
சரி பண்ண
தாத்தா கட்டி வச்சுட்டு போனார். எல்லா இருந்த நிலம் எல்லாத்தையும் விற்று அவர் கட்டிட்டாரு. அதுக்கடுத்து ஒரு பெயிண்ட் அடிக்கல, ஒன்றுமே பண்ணல.
முப்பது வருஷமா இது
முப்பது வருஷம் ஆயிடுச்சு சார். இதோட முப்பத்தோராவது வருஷம்
தொண்ணூற்றி நாலில் கட்டணும்.
ஒன்றுமே பண்ணல. இதுக்கு அந்த வீடு ஒரு சில நாள்லாம் சைட்லலாம் லீக் ஆகி தண்ணி ஊற்றும் சார். வீட்டை நல்லா நம்ம நீட்டாக வச்சுக்கணும். இவங்கள பத்திரமா வச்சுக்கணும் சார். வீட்டிலேயே வச்சுக்கணும்.
வீட்லயே வச்சுக்கணும். வேலைக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதுதான் அடிப்படையில் நான் சொல்லுவேன்.
எஸ்.
அவரு அவரோட கனவு வந்து மருத்துவர் ஆகிறது தான். அதுக்கான வழிதான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வகையில அதுக்கான வழிதான் பார்க்கணும். இந்த நிகழ்ச்சி மூலமாவும் சரி, இல்லை வந்து neeya naana மூலமாவும் சரி, அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு என்ன விருப்பம் சார்? உங்க என்ன பண்ணலாம் நீங்க நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு அந்த இடம் இல்லையா, நம்ம ரொம்ப தூரம் ஓட முடியாதுன்றது நம்மளால ட்ரை பண்ண முடியல.
ஆ, அது இப்போ ரொம்ப பெருசா இருக்கு.
ரொம்ப பெருசாக இருக்குது. நான் இப்போ நீட்டுக்கு ஒரு வருஷம் படிக்கணும், திரும்ப நாலு வருஷம் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். ஆ
இந்த அஞ்சு வருஷம் நம்ம இன்னும் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும்.
ம்
அவன் அக்ரி படித்தானா, அக்ரின்னா ஒரு டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி படித்தானா டிகிரி படிச்சுட்டு அவன் டிஎன்பிஎஸ்சி
பள்ளி பாஸ் ஆயிடுவாப்ல, கண்டிப்பா அடிச்சிருவாப்ல. ம் இல்லை, ஆனால் அவருக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, அவர் இவ்வளோ மார்க் எடுத்துட்டு ஏன் ஏன் வந்து அக்ரி படிக்கணும், இல்லை வந்து ஏன் வந்து இன்னொரு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணணும்?
படிச்சிருவான்.
நிறைய ஒரு, ஏன்னா டாக்டர் எங்க இருக்கு, மற்ற வேலைகள் எங்க இருக்குல்ல, நம்ம
சொல்ல முடியாது.
அவன்
என் உள்ள ஒரு கவர்மெண்ட்
மைண்ட்
நல்ல மார்க் எடுத்துட்டா அவன் நல்ல மார்க் எடுத்துட்டா கவர்மெண்ட்டே படிக்க வைக்க போகுது சார்.
அதிகாரி ஆகணும், அவ்வளோதான் ஆசை.
அவருக்கு அந்த அளவுக்குலாம்
உங்களுக்கு அரசு வேலைக்கு போகணும், அவ்வளோதான்.
அரசு வேலைக்கு போகணும்,
ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சம் இதான என்ன சொல்றது, பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷனாக தான் இருக்கு அவருக்கு.
படிச்சிருவான் ஐயா.
இல்லை, அவர் படிச்சிருவாரு, அவர் படிச்சிருவாரு. அவர் ஒரு வருஷம் அவருக்கு நீட்டுக்கா நீட்டு வந்து நீட்டோட வேற மாதிரி மாறிடுச்சு. நீட்டு வந்து அவர் இப்ப என்னன்னா, இவர் தான் அந்த தமிழ்நாட்டிலே மாடல் ஸ்கூல்ல முதல்ல எடுத்திருக்காரு. ஆனா இவர் நீட்ல வந்து இவரோட ரிசல்ட் எப்படி வரும்னு சொல்ல முடியல. ஏன்னா இவர் சொல்றதை பார்த்தா கொஞ்சம் கம்மியான மார்க் தான் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பத்து நாள் கோச்சிங் போய் என்ன படிச்சிருக்க முடியும், ஒன்றும் படிச்சிருக்க முடியாது.
ஆ அதெல்லாம் செட் ஆகுது.
இப்போ அதுல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பிரேக் எடுத்து படிச்சு இவரும் அவரும் ஒன்னா போட்டி போடுறாங்க. அது ரொம்ப நியாயம் இல்லாத பரீட்சை தான் அது. நீட் கோச்சிங் அப்படிங்கிறது அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், என்ன யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க நான் நம்புறோம். கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கண்டிப்பா டாக்டர் ஆகணும்னு சொல்லி நானும் விரும்புறேன். ஏன்னா அந்த மார்க்குக்கு டாக்டர் அவர் விரும்புறாருன்னா படி கடை படிக்கணும், அவ்வளவுதான். நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா டாக்டர் ஆயிடுவார்.
அவனுக்குன்னு ஒரு துணிமணி கூட நல்லா தான் நாங்கள் எடுத்து கொடுத்தது இல்லை. ஒரு பேண்ட்டை துவச்சி துவச்சி அந்த கோச்சிங் கிளாஸுக்கு ஒரு மாதம் பாஞ்சு நாள் ஓடுவான். நைட்டு
எத்தனை ட்ரெஸ் வச்சிருப்பாப்புல?
ஏன் சார் ஒரே பேண்ட்டு தான். இன்றைக்கி தான் வரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நேற்று ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுத்தாரு. அப்புறம் போய் இந்த ஒரு சதை புதுசாக இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி எல்லாம் நிறையா பேர் வருவாங்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்ட்டு அவங்க அண்ணங்காரன் நேற்று இட்டுட்டு போய் அப்புறம் அவன் எடுத்து கொடுத்துட்டு வந்தான்.
வேற என்ன செய்யணும் பையனுக்கு? துணிமணி கூட இப்பதான் நல்லா அதான் பார்த்தாலே தெரியுது, புதுசா எடுத்து.
அப்படிலாம் இல்லையா, வீட்டை விட்டு எட்ட போக மாட்டான்,
ம்.
எதுவும் இல்லை, நம்ம தான் உலகம்னு
எதுவும் பசங்க கூட சுத்த மாட்டான்.
ஆ.
இருந்துட்டான், அவனுக்கு நம்ம தான் வழி காட்டணும்.
அநேக விஷயமா தேவையில்லாமல் எங்கேயும் இது வரைக்கும். அதனால தான் அவனுக்கு அந்த பேசுறதுக்கு எதுவும் இது பண்ண மாட்டான்.
ஆ.
பசங்க கூட தெருவில் போய் ஏதாவது பேசிட்டு இருந்தால் போனால் அவனுக்கு அந்த நாலேஜ் வளர்ந்துருக்கும். பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் தவிர வீடு வீடு வந்தால் பள்ளிக்கூடம், வேறு வேலைக்கு இது பண்ண மாட்டான்.
விட்டா என் கூடயே தான் இருப்பான்.
ரொம்ப நன்றி உள்ளார பேசிட்டு இருந்ததுக்கு. கண்டிப்பா அந்த பையனுக்கு அவர் நினைச்சது நடக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன்.